Hi friends, வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. போக்குவரத்து ஓய்வூதியர்களுக்கு பண பலன்கள் எப்போது? மாநகர போக்குவரத்து கழகம் வெளியிட்ட முக்கிய தகவல். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். போக்குவரத்து ஓய்வூதியர்களுக்கு பண பலன்கள் எப்போது வழங்கப்படும் என்பது தொடர்பாக மாநகர போக்குவரத்து கழகம் விளக்கம் அளித்துள்ளது. போக்குவரத்து ஓய்வூதியர்களுக்கு பல்வேறு பிரச்சனைகள் இருந்து வருகிறது. அவர்களுக்கு கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் அகவிலைப்படி உயர்வு மறுக்கப்பட்டுள்ளது. நிதி பற்றாக்குறையை காரணம் காட்டி ஓய்வு பெறும் ஊழியர்களுக்கு ஓய்வு பெறும் நாளில் ஓய்வு கால பண பலன்கள் வழங்கப்படுவதில்லை. மேலும் ஓய்வு பெறுவோர் வெறும் கையுடன் வீட்டுக்கு அனுப்பப்படுவதாக தொழிற்சங்கத்தினர் தொடர்ந்து குற்றச்சாட்டை முன்வைத்து வருகின்றனர். இது தொடர்பாக பல்வேறு கட்ட போராட்டங்களும் நடத்தப்பட்டுள்ளன. இந்நிலையில் பணப்பலன் வழங்குவது தொடர்பாக தொழிற்சங்கத்தினர் தரப்பில் அரசிடம் கேள்வி எழுப்பப்பட்டிருந்தது. இதற்கு மாநகர போக்குவரத்து கழகத்தின் தலைமை நிதி அலுவலர் அளித்த பதிலில், tamilnadu அரசு போக்குவரத்து கழக ஓய்வூதிய நிதி நம்பகத்தின் மூலம் ஆணை பெறப்பட்டவுடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஏப்ரல் முதல் ஓய்வு பெற்றவர்களுக்கு பண பலன் வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் போக்குவரத்து ஓய்வூதியர்களுக்கு பண பலன்கள் எப்போது வழங்கப்படும் என்பது தொடர்பாக மாநகர போக்குவரத்து கழகம் விளக்கம் அளித்துள்ளது. போக்குவரத்து ஓய்வூதியர்களுக்கு பல்வேறு பிரச்சனைகள் இருந்து வருகிறது. அவர்களுக்கு கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் அகவிலைப்படி உயர்வு மறுக்கப்பட்டுள்ளது. மேலும் இவை நிதி பற்றாக்குறையை காரணம் காட்டி ஓய்வு பெறும் ஊழியர்களுக்கு ஓய்வு பெறும் நாளில் ஓய்வு கால பண பலன்கள் வழங்கப்படுவதில்லை. ஓய்வு பெறுவோர் வெறும் கையுடன் வீட்டுக்கு அனுப்பப்படுவதாக தொழிற்சங்கத்தினர் தொடர்ந்து குற்றச்சாட்டை முன்வைத்து வருகின்றனர். இது தொடர்பாக பல்வேறு கட்ட போராட்டங்களும் நடத்தப்பட்டுள்ளன. இந்நிலையில் பணம் பலன் வழங்குவது தொடர்பாக தொழிற்சங்கத்தினர் தரப்பில் அரசிடம் கேள்வி எழுப்பப்பட்டிருந்தது. இதற்கு மாநகர போக்குவரத்து கழகத்தின் தலைமை நிதி அலுவலர் அளித்த பதிலில், tamilnadu அரசு போக்குவரத்து கழக ஓய்வூதிய நிதி நம்பகத்தின் மூலம் ஆணை பெறப்பட்டவுடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஏப்ரல் முதல் ஓய்வு பெற்றவர்களுக்கு பணப்பலன் வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆர்கே news tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.